ராமாயணம் வந்து சாமி ரெண்டு பேரும் எழுதியிருக்காங்க. வால்மீகி எழுதியிருக்காரு,
மகாபாரதத்துக்கு போய் இப்போ ராமாயணத்துக்கு போய்க்கிறாரு. இல்லை ஏதோ ஒரு முடிவோடு வந்துக்கிறாரு. சரி நடத்துட்டான்.
ராமாயணம் வால்மீகி எழுதியிருக்கிறாரு, கம்பர் எழுதியிருக்கிறாரு.
சரி சரி
இதுல வால்மீகி எழுதின ராமாயணத்துல வந்து ராமரை உத்தமராக சித்தீகரிக்கப்படவில்லை.
சரி சரி
கம்பராமாயணத்துல உத்தமரா வந்து சித்தீகரிக்கப்பட்டிருக்காரு.
சரி.
இதுல எது உண்மை, நாம எதை எடுத்துக்கலாம்?
வால்மீகி எழுதுனது உண்மை. ஏன் சொல்றேன்னா, வால்மீகி எழுதுனது ராமர் பிறக்கிறதுக்கு முன்னே எழுதிட்டார். சரியா வால்மீகி ராமாயணத்தை ஃபுல்லா படிங்க. ராமர் வந்து பிறக்கிறதுக்கு முன்னாடியே ராமாயணத்தை எழுதினார். கம்பர் வந்து பிறந்து முடிஞ்சு கல்லாங்க போன பிறகு ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்ன தான் கம்பர் எழுதினார். கம்பர் எப்படி எழுதினார்னா, வால்மீகி ராமாயணத்திலிருந்து கம்ப ராமாயணம்னு எழுதினார். இதுல இவர் நிறைய வர்ணனைகள் கொடுத்திருப்பார். அதுல வந்து நேரடியா எழுதுனதால அவர் என்ன பண்றாருன்னா, அந்த தவறுகளை சொல்றாரு. இவ வந்து இருந்தாலும் வந்து புலதாசி ஆகிற பொம்பளை என்கிட்ட திட்டி விட போறா, அதானே லவகுசா.
ஆமா,
அப்போ சீதை முழுவாம இருக்கும்போது இங்க தேத்தி விட்டார். ஆனா கம்பராமாயணத்துல லவகுசாலாம் வராது. அப்போ கம்பரா வால்மீகி ராமாயணம் வந்து ராமர் பிறந்து வளர்ந்து வாழ்ந்து முடிக்கிறதுக்கு முன்னாடியே அது எழுதப்படும். அதனால அதுல இருக்கிற நெளிவு சுழிவுகளை அவர் எழுதிட்டார். இவர் வந்து வாழ்ந்து முடிஞ்ச பிறகு எழுதினார். அதனால இதுல அந்த நன்மை மட்டுமே இருக்கும். அதனால கம்பராமாயணம் ரெண்டாவது வந்து அவர் எழுதுனது வந்து சமஸ்கிருதம் இல்லையா, இவர் எழுதுனது வந்து தமிழ். உனக்கு சமஸ்கிருதம் படிக்க தெரிஞ்சா வால்மீகி ராமாயணத்தை படி, இல்ல தமிழ் படிக்க தெரிஞ்சா கம்பராமாயணத்தை படி.
இப்ப தியானம் பண்ண போறேன் நான்.
சரி,
பண்றதுக்கு முன்னாடி நான் எதெல்லாம் செய்யலாம், எதெல்லாம் செய்யக்கூடாது?
தியானம் பண்றதுக்கு முன்னாடி மூணு தட்டு துண்டு போய் உட்காரக்கூடாது. உட்காந்தீங்கன்னா தூக்கம் தான் வராங்க, தியானம் வராது. அதே நேரத்துல நீ தியானம் பண்ற இடத்துல உன் பொண்டாட்டி நடமாடக்கூடாது. நடமாடினாலும் உன் தியானம் போயிடும், உன் பொண்டாட்டி மேல தான் உன் கண்ணு இருக்கும். அதனால இதை வயிறை பெருசா ஊர்பட்ட தண்ணியை குடிச்சிட்டு போய் அங்க உட்காரக்கூடாது. இதெல்லாம் தவிர்த்துட்டு மலை ஜலங்களை கழிச்சிட்டு அங்க போய் உட்காந்து தியானம் பண்ணணும். அதான் தியானம். அப்பதான் உனக்கு மனம் ஒரு நிலைப்படும். நீ நிறைய சாப்பிட்டு போனீங்கனாலும் ஒரு நிலைப்படாது. அந்த ருசி மேலேயே தான் உன் மனம் போகும். உன் மனைவி அங்க உலாவ ஆரம்பிச்சாலும் அவ மேலதான் உன் கண்ணு போயினார், தியானத்து மேல கண்ணு போவாது சாமி. அதனால இதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு போய் தியானம் பண்ணணும்.
இந்த தியானம் பண்ணுவதற்கான கால அவகாசம் ஏதாவது உண்டா? இத்தனை நேரம் பண்ண வேண்டும், இத்தனை நேரம் இருக்க வேண்டும் அப்படின்னு தியானத்துக்குன்னு அந்த வரைமுறை ஏதாவது இருக்கா?
உன்னுடைய நிலையை பொறுத்து தான் தியானம். தியானம்ன்றது என்னன்னா, நான் பல வீடியோக்கள்லையும் சொல்லிக்கினே இருக்கிறேன். தியானம்ன்றது ஒரு ரூமுக்குள்ள போய் உட்காந்துக்கின்னு கண்ணை மூடிக்கின்னு உட்கார்றது தியானமே கிடையாது. நீ முழிச்சுக்கின்னு தான் உட்காரணும், ஆனா கண்ணை மூடி நீ போயிடணும். அப்போ முழிச்சுக்கின்னு உட்கார்ற வரைக்கும் அதுக்கு பேர் ஜாக்கிரதா. கண்ணை மூடி நீ போன பிறகு துரியாதீதம் அது. அப்போ ஜாக்கிரதால நீ என்ன பண்ணின்னுக்கிற, தியானம் பண்ணின்னுக்கிறேன், அங்க என்ன ஆகுது, விளக்குக்குது, இதெல்லாம் உனக்கு தெரியும். ஆனா அந்த துரியாதீதத்துல போனா நீ அங்க இருக்க மாட்ட. அதுதான் தியானம். உன்னை நீ மறந்து இருக்கிறது தியானம், உன்னை நீ நினைவுல வச்சுக்கிறது தியானம் இல்லை. அது ஒரு மனசுக்கு ஒரு ஓய்வு கொடுக்கறது. அது அங்க உட்காந்துக்கின்னு நம்ம பொண்ணு வேலைக்கு போகணுமே, பைக்கில் இட்டு போய் விடணுமே, ஐயோ இங்கே மணி ஆகிடுமா என்ன, எவ்வளோ நேரம் உட்காந்துங்கிறமா, டைம் என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு யோசிச்சுன்னு கண்ணை மூடிக்கினே உட்காந்துங்கிறது தியானம். உலகமே இல்லைன்னு நீ இருக்கிற பாரு, அதுதான் தியானம். அதனால தான் சொன்னான், தியானம் என்ன என்னன்னா உன்னை தானம் பண்ணிடணும்டா கடவுளுக்கு. அப்ப உன்னையே கடவுளுக்கு தானம் பண்ண பிறகு நீ இருப்பியா? இருப்பியா? அதான் தியானம். நீ உட்காந்துக்கின்னு எல்லா செயலையும் செய்துன்னு இருக்கிறது தியானமே கிடையாது.
தன்னை மறப்பது தான் தியானம்.
தன்னை இழப்பது தியானம், தன்னை மறப்பது இல்லை, தன்னை இழப்பது.
ஓ ஓ
இறைவங்கிட்ட உன்னை இழக்கணும். அதனால சொன்னான் பாம்பாட்டி, உடல் பொருள் ஆவி மூன்றும் தானம் வாங்கி எங்கள் சத்குரு. ஐயா எனக்குன்னு ஒன்றும் இல்லை, என் ஆவியும் கொடுத்துட்டேன், என் உடலையும் எல்லா பொருளையும் கொடுத்துட்டேன் கடவுள்கிட்ட, எனக்குன்னு ஒன்றும் இல்லை, இனிமேல் அவன் தியானத்துல என்ன உட்கார விட்டான், ரோட்ல என்ன விட்டேன் அப்படின்ட்டான்.
ஐயா ஐயா, நீங்க சொன்னீங்க அந்த தன்னை மறக்கணும் அப்படின்னு. அழுகலி ஒரு பாடல்ல அவருடைய பாடல் சொல்லும்போது தன்னை மறந்தார்க்கு தாய் தந்தை இல்லை அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்றாரு. தன்னை மறந்தார்க்கு தாய் தந்தை இல்லை அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாரு.
ஆமா,
அப்ப இதுக்கு அவருக்கு என்ன வேறுபாடு?
அதான் உன்னை மறந்துட்டேன், உனக்கு அப்பா இருக்கிறார், அம்மா கிட்ட பொண்டாட்டிக்கிறான்னு தெரியுமா?
இதுதான் சரியா?
தெரியுமா? அப்போ நீ இதெல்லாம் அம்மா இருக்கிறாங்க, அப்பா இருக்கிறாங்க, என் பொண்டாட்டிக்குது, என் பிள்ளைங்க இருக்குதுன்னா நீ விழிப்புல இருக்கிற, இது உதவாத தியானம்டான்றாரு. தன்னை மறந்தவனுக்கு தாய் தகப்பன் ஏது, அனாதை தானே நீ, அந்த நிலைக்கு வரணும்டா தியானத்துக்குன்றாரு. அம்மா இருக்கிறாங்க, அப்பா இருக்கிறாங்க, என் பொண்டாட்டிக்குது, என் பிள்ளைங்க இருக்குது, கூட என் சொத்துக்குதுன்னு நினச்சின்னு இருக்கிறோம், தியானம் கிடையாதுடா, அது பேர் வேஷம் தான்ட்டாரு.
பொதுவாக பெண்களுக்கு இடது கையிலையும் ஆண்களுக்கு வலது கையிலையும் நாடி பார்க்குறாங்கல்ல, அது எதனால சாமி?
உனக்கு சூரிய கலையை பார்ப்பாங்க, அவங்களுக்கு சந்திரகலையை பார்ப்பாங்க.
ம்
ஏன்னா உலகத்துக்கு சூரியன் ஆணு, சந்திரன் பெண். ஆனால் ரெண்டும் இருந்தால் தான் உலகம் இயக்கும், இல்லை ஒன்று இருந்தால் இயங்காது. அதே மாதிரி ஒரு குடும்பத்தில் ஆணு பெண்ணு ரெண்டு பேரும் அவசியம். இந்த ரெண்டு பேர்லேயும் ஆணு சூரியன் ஆகிறான், பெண்ணு சந்திரனா இருக்கிறான். அந்த பெண்ணு சந்திரனாகிறதால தான் எதையுமே தாங்கிக்கின்னு குடும்பம் பண்ணுறான். அதனால் அவளுக்கு வந்து சந்திரகலையை பார்ப்பாங்க நாடியில். நாடி வந்து மூன்று நாடி, வாதம், பித்தம், சிலோஸ்தமம் அப்படின்னு மூணு நாடிகள் இருக்குது.
ம்
இந்த மூணு நாடியும் ஆணுக்கும் இருக்குது, பெண்ணுக்கும் இருக்குது. அந்த மூணு நாடி ஒரு மனுஷனுக்கு மூணும் சீராக இருந்தால் நோய் நொடி இல்லாமல் இருக்கிறான்னு அர்த்தம். இந்த மூணு நாடியிலையும் வாதம் அதிகமாக இருந்ததுன்னா இவனுக்கு வந்து காற்று ஜாஸ்தி ஆகி போச்சு, அதனால இவன் நிலை தடுமாறிடுறான் அப்படின்னு ஆயிடும். பித்தம் அதிகமாக இருந்ததுன்னா இவனுக்கு சூடு ஜாஸ்தி ஆகி போச்சு, ஜுரம் வந்து படுத்துப்பான் அப்படின்னு. சிலோஸ்தமம் ஜாஸ்தி ஆகினா இவன் உடம்புல நீர் கட்டி போச்சு, சளி கட்டி போச்சு அப்படின்னு. அப்போது நீருன்னா சிலோஸ், நெருப்புன்னா இது பித்தம், காற்றுன்னா வாதம். இந்த மூணும் சேர்ந்து தான் முப்பொருளாக இருந்து நம்மளை இயக்குது. இந்த முப்பொருளுக்கு பேர் தான் பிராணம், பிரணவம்னு பேர். இந்த பிரணவம் தான் நம்மளை இயக்கிக்குது. உலகத்திலையும் பூமியும் அசையாது இருக்குது, ஆகாயமும் அசையாது இருக்குது. நீர் நெருப்பு தான் இயக்குது. நீர் நெருப்பு காற்று இயக்குது. அதே மாதிரி மனித உடல்ல உடல் பூமியாகவும் தலை ஆகாயமாகவும் இருக்குது. இது ரெண்டும் அசையாது தாங்குது. இதுக்குள்ள மூணு சேர்ந்து இந்த முப்பொருள் தான் இயக்குது. இதுதான் மனித இயக்கமும் உலக இயக்கமும். அதனால தான் சொன்னாங்க அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளது.